விருதுநகர் மாவட்டம் ஆவியூர் பக்கத்துல குரண்டி அப்படிங்கிற ஊர்ல. சரி, எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு குட்டினே.
இது நல்ல டார்க் செவலையில இருக்கு, அது ஒயிட்ல இருக்கு. வித்தியாசமா இருக்கு பாருங்க.
ம் ஆமாண்ணே.
முகத்துல மட்டும் வித்தியாசமா இருக்கா? நல்லா இருக்கு, நல்ல கலர். என்ன சொல்லி எவ்வளவுக்கு முடிஞ்சது?
அவங்க பத்து ரூபா சொன்னாங்க.
ரெண்டையும் சேர்த்து பத்தாயிரம் சொன்னது. சரி,
நாங்கள் ஒரு ஏழு ஐநூறு வாங்கினோமே.
ரெண்டையும் சேர்த்து ஏழு ஐநூறு.
ஏழு ஐநூறு.
பிரமாதமா விலை குறைச்சிருக்கீங்களே.
ஆமாண்ணே.
பத்தாயிரம் ரூபாய் சொல்லி ஏழு ஐநூறுக்கு ரெண்டுமே கிடா குட்டி.
ம்
நான் புருவன்னு நினைச்சேன், ரெண்டு கிடா குட்டி சூப்பரா விலை குறைச்சிருக்காங்க. இந்த மாதிரி வெளியூர்காரங்களும் வேற குறைக்கலாம்.
சரி.
நிறைய பேர் விலை அதிகம்னு சொல்றாங்க, நல்லா குறைச்சிருக்கீங்க, சூப்பர்.
ஆமாம்.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
வளர்ப்புக்கு தானே.
வளர்ப்புக்குன்னா பக்ரீத்து கணக்கு பண்ணி வளர்ப்பீங்களா, இல்ல முட்டு கிடாக்கு வளர்ப்பீங்களா?
முட்டு கடை முட்டு கடை.
முட்டு கிடாக்கு வளர்க்குறது எந்த மாதிரி அம்சங்கள்ல குட்டியை தேர்ந்தெடுப்பீங்க?
நல்லா மண்டை சைஸு, நெட்டு போக்கு, கால் தரம் எல்லாம் பார்த்து வாங்கணும்.
ஆ ஆ நல்லா பா மண்டை சீஸ் பெருசா இருக்கணுமா?
ஆமாண்ணே.
காலு
கால் கண்ணு நல்லா வெயிட்டாக இருக்கணும், உயரமாக இருக்கணும்.
உயரமா இருக்கணும்.
ம்.
ஏன் எல்லாரும் இந்த குட்டிகளை தேர்ந்தெடுத்து வாங்கினீங்க?
இது ஒரு ஆசை தானே.
எட்டையாபுரம் குட்டிகள் அப்படி முட்டுக்கு நல்லா நிற்குமா மற்ற குட்டிகளோட?
ஆ இருக்கு. ம். நல்லா நெட்டு போக்கு நல்லா வளர்ந்து வரும்.
நல்ல பார்வையாகவும் இருக்கும், நல்ல முட்டும் நிற்கும்ண்ணே, பின்வாங்காதுண்ணே.
ஆ ம். ஆ
எப்படி வளர்ப்புலாம், எப்படி வளர்ப்பு முறையெல்லாம்?
அவன் வீட்டில் போட்டு வளர்க்கும்.
இல்லை சாதாரணமா விட்டுருவீங்களா, இல்லை எதுவும் ஸ்பெஷல் தீவனங்கள் கொடுப்பீங்களா?
ஸ்பெஷல் தானே.
ஆ
நம்ம சாப்பிட்றப்பலாம் அது சாப்பிட்டுட்டே இருக்கும்.
நம்ம இந்த சின்ன குட்டியில வாங்கியிருக்கோம்ல, நம்ம என்ன சொன்னாலும் ஒரு பேர் வச்சு பேர் வச்சு கூப்பிட்டோம்னா நம்ம என்ன சொன்னாலும் கேட்க.
ஆமா,
அப்படியே வாடாண்டா வரேன், உட்காரண்டா உட்கார, என்ன சொன்னாலும் கேட்க.
அது இந்த குட்டிகள் தான் அப்படி கேட்குமா? வெள்ளாடு எப்படி கேட்காதா?
விளையாட குட்டி கேட்காது, இது நம்ம என்ன சொன்னாலும் கேட்க அப்படியே.
ஆ கேட்கணும்.
ஆமா ஆமா, பாசமா இருக்கேன்.
அப்படி வளர்த்துருக்கீங்களா?
போய் ஓடி போய் கிணத்துக்குள்ள தவணாலும் அது பின்னாடி ஓடி வந்து தவிர. ஆமா ஆமா, வண்டி ஏத்தோம்னா நம்ம பின்னாடி அவுத்து விட்டோம்னா நம்ம வண்டி எவ்வளவு ஸ்பீடா ஓடும், ரன்னிங் பின்னாடியே ஓடியாரம். நான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு வருஷமா வளர்க்குறேன்.
அதான் அதான் உங்களுக்கு அந்த ஆசை விட மாட்டுக்கு, மறுபடியும் மறுபடியும் வாங்கிட்டு இருக்கீங்கன்னா.
ஆமா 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 ஆமா.
எட்டயபுரம் சந்தைக்கு இன்னைக்கு குஜராத் குஜராத்ல இருந்து வந்திருக்காங்க ஆட்கள். நல்லா இருக்கு. குஜராத் குஜராத் நமக்கு ஹிந்தி தெரியாததுனால அவங்ககிட்ட கேட்க முடியல. அப்படின்னு இருக்கு சுமார் சுமார்னா எப்படி குட்டிகள்
சுமாராக தான் இருக்குண்ணே. ஆமாம், செம்பரி குட்டி செம்பரி குட்டி பரக்குட்டி விற்கி, பொடி குட்டி வளர்ப்பு குட்டி அவ்வளோ ஒன்றும் விற்பனை இல்லை.
விற்பனை இல்லை, வாங்குறதுக்கு ஆட்கள் வரலையோ வெளியே?
விற்பனை இல்லை, வரல வரல, வியாபாரி அவ்வளோவா வரல. சம்சாரி வந்தால் தானே வியாபாரம் நடக்கும்.
ஆ
வியாபாரி வியாபாரிக்கு மாற்றியால் என்ன இது?
கிடையாது.
ஆ, கிடையாது.
இன்னைக்கு எல்லாம் வெள்ளாட்டு குட்டியா கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமாம், நீ போய் விளையாட முடியுண்ணே.
அது நல்ல நல்ல குட்டியா கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமாம், பூராப்பே.
வெள்ளாட்டு குட்டியா நல்ல ஒரிஜினலா இருக்க.
ஆமாம், கொடியாட்டு குட்டி தானே.
இவ்வளவு பெருசா வளர்ந்து கொம்பே வளரலையா?
ஆ, ஒரிஜினல் ஒன்றும் வரல. ஆமாம், இதுக்கு வரல எது.
ம், இந்த இதுக்கும் வளரல, வளரல, சுத்தமா இருக்கு.
ஆமாம்,
இதுல எத்தனை கடா குட்டிகள் கிடக்கு?
இதில் ஒரு நாலு கடா மாதிரி கிடக்குண்ணே.
எத்தனை? சரி, மத்த எல்லாம் போட்ட குட்டி.
அது மற்றெல்லாம் அஞ்சு பொம்மரி கிடக்கு.
இவ்வளவு பெருசா இருக்கு. இதுல எத்தனை மாசம் குட்டி இருக்கும்? அதெல்லாம் மூணு மாசம் தானே?
இது மூணு மாதம் குட்டி தானே. மூணு மாதம் தான் அது. ஆடு வந்து பற ஆடுங்க, கொடியாட்டில் பற ஆடு.
மூணு மாசத்துல ஆ நல்லா வளர்ச்சி அடையும். ம்,
ஆமாம், ஆடு ஒன்று முப்பது ரூபா முப்பது ரூபாய்க்கு ஆடு வெத்தாடா விற்காங்க.
ஓ தாயாடு.
ஆ, தாயாடு கிழக்கு பட்டி.
ம் சரி, இப்போ என்ன என்ன சொல்றீங்க இப்போ? ஒரு குட்டி கிடா குட்டி என்ன சொல்றீங்க, பொட்டை குட்டி என்ன சொல்றீங்க?
ஒரு குட்டி வந்து ஏழு, இப்போ கிடா மாதிரி ஏழு ரூபா சொல்லுதானே.
சரி,
பொம்மரியை ஆறாயிரத்தி ஐநூறுவா சொல்லு.
ஐநூறுரூவா டிஃபரன்ஸ்ல சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எதுவும் கேட்டாங்களா?
இல்லை இன்னும் கேட்கலண்ணே. இந்த இப்போ தான் வந்தேன், கேட்கலண்ணே.
கொடுக்குறாப்புல இருக்கா? கேட்கல, வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
கேட்கல. ஆமாம், வச்சுக்கிட்டு இருக்கேன். ஆமாம், தை மாசியில வியாபாரம் நல்லா நடக்கும்.
கொடுக்குறேன் சார். இந்த ஆ
வாங்கிறதும் வாங்கி வளர்க்குறவங்களும் செழிப்பாக வளர்ப்போம். இப்போ வந்து இந்த மார்கழி மாதத்துல இந்த சாரவாடை அதனால வாங்கினால குட்டி இதாகி போகும், பெரும்பாலுமே வாங்க மாட்டாங்க.
எல்லாரும் பயப்படுதாங்க என்ன?
இல்லை, அதனால தான், வேற ஒன்றும் கிடையாது.
ம்
எவ்வளோதான் மாத்திரை மருந்துகள் போட்டாலும் ரெண்டாம் தரம் அது இதாகிருந்ததுனால தான் வாங்க மாட்டேங்கிறாங்க, வாங்க மாட்டேங்கிறாங்க.
ஆ குட்டிகள் வாங்க மாட்டேங்கிறாங்க.
நல்லா வெயிலும் காற்று அடிச்ச அப்புறம் தான் வாங்குவாங்க.
இந்த இந்த சந்தையிலே ஒரு சூப்பர் ஸ்டார் குட்டி ஸ்பெஷலிஸ்ட் அவரை தான் சந்திக்க வந்திருக்கோம். இப்போ அவர் இந்த நாட்டு மக்களுக்கு என்ன சொல்றாருன்னு இப்ப கேட்போம். சொல்லுங்க, இந்த சந்தையில எப்படி இருக்கு நிலவரங்கள்லாம்?
இன்னைக்கு நல்லா நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்குண்ணா.
நல்லா.
இன்னைக்கு ரெண்டு குட்டி கொண்டு வந்திருக்கீங்க. குறை குறைவா இருந்த மாதிரி இருக்கா?
இல்லை நான் இல்லை நாலு கொண்டு வந்தேன் சார். ஏற்கனவே போயிடுச்சு. ரெண்டு கொடுத்தாச்சு, ரெண்டு இருக்கு.
ரெண்டு வித்தாச்சு. ஆமா, அண்ணன் வந்து ரொம்ப குறைவான விலையில குட்டி விற்பாங்க. சின்ன சின்ன குட்டிகள் ஸ்பெஷலிஸ்ட் அண்ணன். சந்தையில வந்தா அண்ணன்ட்ட குட்டி வாங்குங்க. இது ரெண்டு, ஒரு பொட்டை குட்டி ஒரு கிடா குட்டி. என்னன்னா ரெண்டு என்னென்ன சொல்றீங்க?
மூன்றரை சொல்கிறேன் சார்.
மூணு ரூபா.
மூணுனா ஃபைனலாக கொடுத்துறோம்.
மூவாயிரத்தி ஐநூறு சொல்றாங்க.
மூணு ரூபானா கொடுத்துருவோம்.
மூணு ரூபான்னா கையில கொடுத்துடலாம். நான் எந்த ஊர்ல இருந்து வரீங்க? எங்கிட்ட வந்துருங்க.
சூராணம் பக்கத்துல காஞ்சரம்ண்ணே.
ரெண்டு குட்டி நல்ல கலர் குட்டியா வாங்கியிருக்கீங்களா? பொட்டை குட்டியா கிடா குட்டியா?
ரெண்டு கிடா குட்டிண்ணே.
ரெண்டு கிடா குட்டி. ஒரு ரெண்டு மாசம் இருக்குமா, மூணு மாசம் இருக்குமா?
ஆமா, ஒரு ரெண்டரை மாசம் இருக்குண்ணே.
ரெண்டரை மாசம் இருக்கும். ரெண்டு குட்டி தான் வாங்கியிருக்கீங்களா, வேற எதுவும் வாங்கியிருக்கீங்களா?
அவன் ரெண்டே குட்டி தானே வாங்கியிருக்கான்.
ஏன் ரெண்டோட நிப்பாட்டிட்டீங்க?
ரெண்டு ஆசைப்பட்டு ஆளு ஒன்று வளர்க்கணுன்றக்காண்டி ஆசைக்காண்டி வாங்கியிருக்கோம்ண்ணே.
ஆசைக்காக.
ஆமாண்ணே.
ஆசைன்னா என்ன என்ன ஆசை?
ரெட்டா விட்டு பொட்டு குட்டி வளர்க்கணும்னு ஒரே ஆசைண்ணே.
சரி, அதனால வாங்கிட்டீங்க.
ஆமாங்கண்ணே.
என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
பன்னெண்டு ரூபா சொன்னாங்கண்ணே, பத்து ரூபாய்க்கு பன்னெண்டு ரூபாய்ன்னு சொன்னாங்க, பத்து ரூபாய்க்கு வாங்கியிருக்கோமே.
பக்கத்துல வாங்கி கொஞ்சம். பன்னெண்டாயிரம் சொல்லி பத்தாயிரம், ஆறாயிரம் பன்னெண்டு ரூபா சொல்லியிருக்காங்க.
ஆமாண்ணே
அஞ்சு அஞ்சு பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டீங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
சரி, என்ன ஆசைன்னு கேட்குறேன்.
இன்னைக்கு வளர்க்குறக்காண்டிண்ணே. ஆமாண்ணே ஆமாம்,
முட்டுக்காக வளர்த்து இது பண்ணலான்னு. இப்போ ஆசைக்கு அளவு விலையும் கிடையாது, அளவும் கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆயிரத்தி நூறு. ஆயிரத்தி நூறு. பொட்டை குட்டியா கடா குட்டியா? பொட்டை குட்டி ஆயிரத்தி நூறு. எல்லாரும் கிடா குட்டி வாங்குவாங்க, பொட்டை குட்டி வாங்கியிருக்கீங்களா?
பொட்டை குட்டி வளர்க்கணுன்ற ஒரு ஆசை, அதனால பொட்டை குட்டியை வாங்கணும்.
ஆ, பொட்டை குட்டி வளர்த்து
வளர்த்து நம்ம வச்சுக்கலாம்ல.
குட்டி எடுக்கலாம்னு பாக்கிய இன்னொரு கடால போட்டு.
ஆ, குட்டி எடுக்கலாம். ஆ, பார்க்கலாம்.
இதுக்கு பால் செலவே ரொம்ப அதிகமாயிருமே என்ன?
நான் ஆடு இருக்குண்ணே, ஆடு இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து செலவு கம்மி.
அதுல கொண்டு இந்த குட்டியை விட்டுருவீங்களோ?
அதில் கொண்டு போய் குட்டியை விட்டுருவோம்.
இந்த மாதிரி வெளியே இருந்து வாங்கிட்டு போற குட்டிகளுக்கு ஏதாட்டும் இது பண்ண முதலுதவி எதுவும் பண்ணுவீங்களா?
இல்லைண்ணே, ஆட்டில் விட்டு ஆட்டில் ஆரோக்கியமான பால் தான் அது குடிச்சிட்டு ஆரோக்கியமாக குடிச்சுக்கிறோம்.
குடிச்சுக்கிட்டோன்னே.
ஆட்டில் கொண்டு போய் விட்டோம்னா ஆடு சேர்த்துக்கிறோம்.
எப்படி எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க, எப்படி இருக்கு?
நான் வந்து நாலு குட்டிக்கிட்ட வாங்கணும்னு வந்தேன்.
சரி.
இப்போதைக்கு ஒன்று தான் கிடச்சிச்சு, அதோட ஒன்று வாங்கியிருக்கேன்.
ஆ சொன்னது வியாபாரி சொன்னது ஐநூறு சொன்னது ஆயிரத்தி நூறு.
சொன்னது ஆயிரத்தி ஐநூறு சொன்னாங்க, நூறு ரூபாய்.
ரெண்டும் சேர்த்து பதினஞ்சாயிரம். நல்லா கலர் குட்டியா பிடிச்சிருக்காங்களா?
கெடா பார்க்க வந்தான்.
சரி.
சரி, கெடா ஒன்றும் அமையல.
ஆ
சரி, வந்ததுக்கு குட்டிய நாள் வாங்கிட்டு போவோம்.
ரைட்டு.
வந்து ஆயிரம் ரூபா செலவு பண்ணி வந்திருக்கான்.
சரி, கெடா எப்படி பாத்தியா? பக்கத்துல இங்க.
கெடா நல்லா நெட்டு போக்கா பார்த்தோம்னா அந்த அளவுக்கு கெடா வரல, அமையல.
சரி, அமையல. ம் சரி.
பூரா சுண்ண கரு குறுமுட்டையா இருக்கு, பூரா சைஸ் கம்மியா.
ஆ ஆ
அதே இது நல்லா நல்லா வால்பா இருந்துச்சு ரெண்டு குட்டி.
ஆமா, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. நல்ல கலரு, டார்க் கலர்ண்ணே.
ஆமாண்ணா,
இந்த குட்டியை பத்தி சொல்லுங்களேன், இதை எப்படி தேர்ந்தெடுத்தீங்க? எப்படி நல்லா செலக்ட் பண்ணிட்டீங்களா?
நல்லா ரெட்டை குறுக்குண்ணா.
நம்பர் ஒன், நம்பர் ஒன்னுன்னா காலு.
ஆமாண்ணா, கால் கண்ணா, தலை தலையடி, நெத்தி
ஆ சரி. ம்
ஆ, எல்லாம் நல்லா ரெட்டை கொடுக்கணும்.
நல்லா இருக்குண்ணே.
ஆமாண்ணா.
சரி, எவ்வளவு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க?
பதினாறு ரூபா சொன்னாங்கண்ணா.
எவ்வளவு பக்கத்துல வைங்க.
பதினாறு ரூபா சொன்னாங்கண்ணா.
பதினாலு பதினாறு.
பதினாறுண்ணா.
சரி,
பதினாலு ஐநூறுக்கு முடிச்சிருக்குண்ணா.
பதினாறு சொன்னதை பதினாலாயிரத்தி ஐநூறு.
பதினாலு ஐநூறுக்கு முடிச்சிருக்கேன். ஆமாண்ணா.
பரவாயில்லையா? விலை எப்படி?
விலை பரவாயில்லண்ணா, பரவாயில்ல.
பரவாயில்ல. இந்த குட்டி தருவோம்ண்ணே.
நம்ம தேர்ந்தெடுத்து எடுக்கிறோம்ண்ணா.
ஆ
இப்ப இப்ப முப்பத்தஞ்சு ஊட்டி கிடக்கு, அதுல ரெண்டு ஊட்டி மட்டும் தேர்ந்தெடுத்து எடுக்கிறனால விலை கூட தானே வரும்.
சரி. ஆ, ஏன் மதுரையில இருந்து வந்து இந்த குட்டிகளை செலக்ட் பண்ணி எடுக்கிறீங்க? அப்படி என்ன இருக்கு?
இது கொஞ்சம் சீக்கிரம் உண்டாயிருதுண்ணா, நல்லா விலைக்கும் போகுது, விற்கல நல்லா விலைக்கும் போகுதுண்ணா, அதனாலதாண்ணா.
ஓஹோ, ஆ ஆ ம், நல்லா இருக்குண்ணே. நல்ல வளர்ச்சி நல்லா இருக்கு.
ஆ நல்லா நல்லா இதா இருக்குண்ணா.
விக்கிச்சிலையும் பிரச்சனை இல்லை.
ஆமாண்ணா.
Right right. ரெண்டு தான் வாங்கணும் வந்தீங்களா, வேற எதுவும் வாங்கணும் வந்தீங்களா?
அவ்வளவுதாண்ணா. இன்னும் ஒன்று பாக்குற மாதிரி இருக்கு, பாப்போம்ண்ணா, என்னன்னு பாப்போம்ண்ணா.
பார்க்கலாம்.
சந்தை தொடங்குற நேரம் வந்து காலையிலே இன்றைக்கி தொடங்கிட்டு இன்றைக்கி ரொம்ப ஏர்லியராகவே எட்டு மணிக்கெல்லாம் குட்டிகள்லாம் சந்தைக்கு வந்துட்டுன்னு சொன்னாங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டிகள் வரத்து எக்கச்சக்கம். ரெண்டு சைடு நம்ம லைவ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வாசலும் அந்த வாசலும் ஏகப்பட்ட வண்டிகள் நெரிச்சுக்கிட்டு நின்றுச்சு. அது மலை மலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ரெண்டு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய குட்டிகள் விற்று வண்டிகள்லாம் வெளியே போயிட்டு அந்த பரபரப்பே இல்லாமல் போயிட்டு அந்த அளவுக்கு சேல்ஸ் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து வளர்ப்பு குட்டிகள் வாங்குறதுக்கு வெளியூர்லேருந்து நிறைய நண்பர்கள் வருவாங்க. இன்றைக்கி அந்த அளவு நிறைய நண்பர்கள்லாம் வரலை சந்தைக்கு. அதே நேரத்தில் வளர்ப்பு குட்டிகள் வாங்கினா தான் நல்ல ரேட்டுக்கு போகும்னு வியாபாரிகள் சொன்னாங்க. அதனால் வியாபாரிகளுக்கும் ஓரளவு நினச்ச மாதிரி விற்பனையெல்லாம் இல்லை அப்படின்னாங்க. இன்றைக்கி நம்ம ரெண்டு மணி வரைக்கும் பார்த்திங்கன்னா நிறைய இந்த பட்டியலெல்லாம் குட்டிகள் கிடந்துச்சு விற்பனை ஆகாமல். ரெண்டு மணிக்கு மேலே வரைக்கும், மூணு மணி வரைக்கும். இல்லைன்னா முன்னாடியெல்லாம் இந்த மதுரை, தேனி, இந்த திருச்சி இந்த சைட்ல இருந்தால் வந்தாங்கன்னா நிறைய குட்டிகள் இந்த மாதிரி வளர்ப்பு குட்டிகள் வாங்கிட்டு போவாங்க, விற்பனை ஆயிரும். இன்றைக்கி விற்பனை ஆகாமல் கிடந்துச்சு.
ஒரு ஆயிரத்துக்கு வித்துருக்குனே. நம்மனா நம்ம நம்ம
நல்ல பொட்டு கிடா கிடையில கிடந்தது. நல்ல ஆடு கூட கிடந்திருக்குண்ணே.
ஆமா,
ஆடு கூட கிடந்த கிடா, மாப்பிள்ளை கிடா. இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு கிடா இருக்கும்?
மூணு நாலு வருஷத்துக்கு கிடாயினே.
நாலு பல்லு பல்லு எல்லாம் சேர்ந்துருக்கும்.
பல்லு இப்பதான் சேருது.
சரி.
பதினோராயிரத்துக்கு தான் வித்துருக்கு.
ஆ ஓ, கொம்பு ஆமா இது இருக்கு.
ரொம்ப போச்சு அதுல. ஆஹ் பதினோராயிரத்துக்கு வித்துருக்கு.
சரி. வாங்குன வாங்குனது பதினேழு, வித்தது பதினொன்னா.
பதினேழாயிரம் வாங்கினது. ஆமா, அவங்களுக்கு இருபத்தி மூணாயிரத்துக்கு வாங்கி கொடுத்து நான் பதினேழுக்கு வாங்கினேன்.
நீங்க தான் வாங்கி கொடுத்தது.
ஆமா, ஒரு நாலஞ்சு நாலு வருஷத்துக்கு முன்ன.
ரைட் ரைட். ஆ,
இப்ப பதினேழாயிரத்துக்கு வாங்கிட்டு வந்து பதினோராயிரத்துக்கு வித்துருக்கு.
ஆறாயிரம் ரூபா போச்சு ஆரம்பமே.
இந்த பொய்யா சொல்ல போறேன், இந்த உண்மையை சொல்றேன்.
ரைட். ஆ,
ஆறாயிரம் ரூபாய்க்கு தான் வித்துருக்கு அந்த கடையை.
முதல்ல வந்தோடனே நல்லா டக்கு டக்குன்னு லாபமா இருக்கும். இப்போ ஆரம்பம் இதா இருக்க. சரி.
பொய்யா சொல்றேன், நட்டத்துக்கு தானே.
பெரிய சைஸு கிடாக்கள் இன்றைக்கி சொல்லும்படியாக ஒன்றும் வரல. ஒரு போன வாரத்துக்கு முந்தின வாரம்னு நினைக்கிறேன், நல்ல நல்ல கிடாக்களாக பார்க்க பார்வையாக நல்லா கொண்டு வந்திருந்தாங்க மதுரையிலிருந்து. அந்த மாதிரி கிடாக்கள்லாம் இன்றைக்கி சொல்லும்படியாக ஒன்றும் வரல. ரெண்டே ரெண்டு கிடா வந்துச்சு. ரெண்டு கிடாவையும் இன்றைக்கி வீடியோ எடுக்க வேண்டாம் அப்படின்ட்டாங்க. என்ன காரணம்னு தெரில. ஒரு ஆள் ரெண்டு மணிக்கு கொண்டு வந்தார், அவரும் வீடியோ எடுக்க வேண்டான்ட்டார். ஒரு கிடா ஐம்பதாயிரத்துக்கு என்னமோ சொல்லி நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு சேல்ஸ் ஆச்சு. அந்த கிடாவும் எடுக்க வேண்டாம் அப்படின்ட்டாங்க, வாங்கிட்டு போகிறவங்க.
அது என்ன காரணத்துக்காக சொல்கிறாங்கன்னே தெரில. ஒன்று விலையை அதிகமாக வச்சு விற்க சில தெரிஞ்சிருமோ அப்படின்னு பயப்படுறாங்களா என்னன்னு தெரில. ஏன்னா நம்ம வீடியோ இப்போ இங்கே போட்டோன்னே உடனே எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகிடுது ஆடு வளர்க்குறவங்களுக்கு பூரா. அதனால் அது ஒரு பிரச்சனையாயிருது. சரி, அவங்க பிரச்சனை அவங்களுக்கு, அதனால் அதை எடுக்க வேண்டான்ட்டாங்க. அதனால் இன்றைக்கி பெரிய சைஸு கிடாவிலே எடுக்கலை. நம்ம வீடியோவே இன்றைக்கி திருப்திகரமாக அமையலை பார்த்துக்கோங்க. இன்றைக்கி கிடந்தது பூரா சின்ன குட்டிகளாக தான் எடுத்தேன். அதுவும் சின்ன குட்டிகள் எடுக்கிறதும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து விற்பனை ஆகாமல் இருந்த உடனே அதையும் நம்மளால் கேட்டு எடுக்க முடியல. நமக்கு சங்கடமாக இருந்துச்சு, விற்காமல் நின்றுக்கிட்டே இருக்கிறாங்க, அதை எப்படி கேட்டு எடுக்கன்னு அதுவும் அப்படியே விட்டுட்டேன். வெள்ளாடுகள் வந்து இன்றைக்கி சொல்லிக்கொள்ளும்படியாக அதிக அளவில் வரல. எப்போவுமே கொண்டு வர்ற அந்த வாட்டர் டேங்க் வியாபாரிகள்னு இருப்பாங்க, அவங்க எப்போவுமே ஒரு நூறு குட்டி நூற்றம்பது குட்டி கொண்டு வருவாங்க. அவங்க மட்டும் அப்படியே கொண்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. மற்ற யாரும் பெரிய லெவலில் கொண்டு வரல. மயிலம்பாடி குட்டிகள் ரெண்டு சைடும் பஸ் ஸ்டாண்டு வாசலில் இன்றைக்கி நிறைவாகவே இருந்துச்சு. மயிலம்பாடி குட்டிகள் ரெண்டு சைடும் நல்ல ஜம்முன்னு.
நான் வண்டி நிக்கல, வண்டிக்கு முன்னாடி போகுது.